முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டை காட்டிலும் தற்போது அந்நிய முதலீடு அதிகரித்துள்ளதாக தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். தற்போது நடைபெறும் சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் இது மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் தீவிர முயற்சி காரணமாக தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கண்டு வருகிறது. குறிப்பாக தொழில்துறையில் இதுவரை இல்லாத வளர்ச்சி கண்டு வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டை காட்டிலும் தற்போது அந்நிய முதலீடுகள் அதிகரித்துள்ளதாக தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டுகளில் அந்நிய முதலீடு மூன்று புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர்கள் இதற்காக தொழில்துறையினர் தெரிவிக்கும் காரணங்களையும் விளக்கியுள்ளனர். தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் கார்கள் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவில் தரமுடன் இருப்பதால் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக ஹியூண்டை நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சிறப்பான கல்வியும் அதிக திறன் கொண்ட மென்பொருள் வல்லுநர்களும் இருப்பதாலும் தமிழக அரசின் பல்வேறு பிரிவுகளின் ஆதரவு கிடைத்துள்ளதாகவும் அறுபதாயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்புகள் அளித்து வருவதாக காக்னிசன்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேபோல் சிறப்பான உட்கட்டமைப்பு வசதிகள் இருப்பதால் மருத்துவத்துறை சார்ந்த தயாரிப்புகளை உற்பத்தி செய்ய சென்னை நகரை தேர்ந்தெடுப்பதாக அத்தொழிலை சார்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் தீவிர முயற்சி காரணமாக தொழில்துறையில் அந்நிய முதலீடுகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர்.